தேசிய மக்கள் சக்தியின் ஹிங்குராங்கொட பிரதேச சபை உறுப்பினர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஹிங்குராங்கொட காவல்துறை அதிகாரிகள் கடமைக்கு இடையூறு விளைவித்தமை தொடர்பிலே இவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த உறுப்பினர்களின் சகோதரர் மின்சார சபையின் ஊழியர் ஒருவரின் கடமைக்கு இடையூறு விளைவித்த சம்பவத்துடன் தொடர்புடையவராக ஹிங்குராங்கொட காவல்துறையினரால் முன்னதாக கைது செய்யப்பட்டிருந்தார். அதன் பின்னர் குறித்த பிரதேச சபை உறுப்பினர் தமது சகோதரரை விடுவிக்குமாறு கூறி காவல் நிலையத்துக்கு சென்று அங்கிருந்த அதிகாரிகளை அச்சுறுத்தியதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து காவல் அதிகாரிகளின் கடமைக்கு இடையூறு விளைவித்த குற்றச்சாட்டின் பேரில் குறித்த பிரதேச சபை உறுப்பினர் கைது செய்யப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். கைதான பிரதேச சபை உறுப்பினர் ஹிங்குராங்கொட நீதவான் முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் தலா இரண்டு லட்சம் ரூபாய் பெறுமதியான இரண்டு சரீரப்பிணைகளின் கீழ் விடுவிக்கப்பட்டுள்ளார். அத்துடன் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்ட குறித்த பிரதேச சபை உறுப்பினரின் சகோதரரையும் பிணையில் விடுவிக்குமாறு ஹிங்குராங்கொட நீதவான் உத்தரவிட்டுள்ளார்.